மதராசி படத்தோட ட்ரெய்லர் நேற்று இரவு ரிலீஸ் ஆச்சு. ரொம்ப பிரமாதமாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து ஏஆர் முருகதாஸ் வந்து ஒரு கம்பேக் படமாக இது இருக்கும். அந்த அளவுக்கு இந்த ட்ரெய்லர் பார்க்குறப்பே ஒரு கிரிப்பிங்காக இருந்தது. ஸோ ரெண்டு படங்கள் அவருக்கு சரியாக போகலை. சிக்கந்தர் படமும் சரியாக போகலை பாலிவுட்டில், அதற்கு முன்னாடி எடுத்த படமும் சரியாக போகலை, தர்பாரும் சரியாக போகலை. அப்படிங்கிறதுனால ஒரு ப்ரெஷரோட தான் இந்த படத்தை பண்ணியிருக்காரு. அவர் நிறைய பேட்டிகளில் சொல்லியிருக்கிறது பார்த்தாலே புரியுது. இந்த படம் வந்து ஒரு துப்பாக்கியோட ஸ்டைலும் கத்தியினுடைய அந்த கதைக்கள நாட்டும் அந்த ஸ்பீடு இருக்கும் அப்படின்னு இருக்காரு. ஸோ ரெண்டுமே வந்து ஏஆர் முருகதாஸ் கரியரில் the best movies, Vijay கரியர்லேயும் the best movies. So அந்த ரெண்டு படங்களோட ஸ்கிரிப்ட் மாதிரி இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறதுனால இந்த படம் வந்து இன்னும் கொஞ்சம் எதிர்பார்ப்பை கூட்டி இருக்கு. அதை தவிர சிவகார்த்திகேயன் இன்னைக்கு வந்து அப்கமிங்கில் இருக்க நம்பர் 1 ஹீரோவாக இருக்கார். தொடர்ந்து வந்து 100 கோடி படங்களாக கொடுத்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஹீரோவாக இண்டஸ்ட்ரியில் இருந்துட்டு இருக்காரு. கடந்த அமரன் படம் வந்து மிகப்பெரிய பிளாக் பாஸ்டர் ஹிட்டு, ஒரு 250 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணி சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் அது. அந்த படத்துக்கு அப்புறம் இந்த படம் வெளியாகிறதுனால மிகுந்த எதிர்பார்ப்போட இந்த படத்துக்கான ஒரு ஆடியன்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதற்கிடையே இந்த படத்தினுடைய audio cum trailer launch function நேற்றைய தினம் சென்னை சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜில் ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்தது. இந்த விழாவில் AR Murugadoss, Sivakarthikeyan, music director Anirudh உள்ளிட்ட அத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க. படத்தினுடைய ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா ருக்மணி வசந்த். இவங்க ஒரு கன்னட ஹீரோயின். தமிழில் வந்து விஜய் சேதுபதியோடு சேர்ந்து ஏஸ் படத்தின் மூலியமா ஹீரோயினாக இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது தொடர்ந்து இன்னும் 2-3 படம் கமிட் ஆயிருக்காங்க. ஸோ அவங்களும் ரொம்ப வேகமாக வளர்ந்து வர ஒரு ஹீரோயின். இந்த ட்ரெய்லரை பார்க்குறப்ப வந்து ஒரு ஸ்பீடு தெரிஞ்சுது படத்தில். அது மாதிரி வந்து சும்மா கன்னும் பாமும் தெறிக்குது படத்தில். ஸோ துப்பாக்கி சத்தம் கேட்டுன்னே இருக்கலாம் போல இருக்குது. அதனால் வந்து யார் துப்பாக்கியை தூக்குனாலும் நான் தாண்டா வில்லன் அப்படின்னு சூப்பரான ஒரு வில்லனா வித்யுத் ஜமால் மிரட்டி இருக்காரு. துப்பாக்கி படத்தில் அவர் வந்து வேற ஒரு இதில் பார்த்துருப்போம் டைமென்ஷனில். ஸோ இதில் அதே மாதிரி தான் நம்ம முருகதாஸ் காமிச்சிருப்பாருன்னு நம்பலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது அவருடைய பர்ஃபார்மன்ஸு. இதை தாண்டி படமே ரொம்ப ஸ்டைலிஷாக மேக்கிங் ஆகிருக்கு. ஸோ ட்ரெய்லரை பார்க்குறப்ப ஒரு ஃபுல்ஃபில் ஆகுது. அதே விஷயத்தை மூவிலையும் பண்ணிட்டார் அப்படின்னா சிவகார்த்திகேயன் அண்ட் ஏஆர் முருகதாஸ் ரெண்டு பேருக்குமே இந்த படம் ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் படமாக இருக்கும். இன்றைய தினம் வந்து தொடர்ந்து 100 கோடி 200 கோடி கொடுத்துருக்க ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஹீரோவாக இருக்கிற சிவகார்த்திகேயன் அண்டு கண்டிப்பாக நமக்கு ஒரு சக்ஸஸ் தேவை அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய முருகதாஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த காம்பினேஷனில் இந்த படம் வரதுனால இது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆகணும் அப்படிங்கிறது எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. அந்த ப்ரெஷரில் தான் முருகதாசும் பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து அனிருத்தை வந்து சொல்லவே வேண்டாம். ஏன்னா நேற்று ஃபங்க்ஷன் முடிஞ்சு அவரே சொல்லியிருந்தார், நான் வந்து எல்லாருக்கும் ஒரு எஃபர்ட்டோட தான் மியூசிக் போடுவேன், ஆனால் சிவகார்த்திகேயன் ப்ரோ அப்படின்னாலே இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் இருக்கும். காரணம் வந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி அப்படி, நாங்கள் ரெண்டு பேருமே ஒன்றா இண்டஸ்ட்ரிக்குள்ளே ட்ராவல் ஆரம்பித்தோம். இன்றைக்கி ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்ட்ரகிளை தாண்டி இந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னாங்க. அது 100க்கு 100 உண்மை. ஏன்னா வந்து ஐஸ்வர்யா தனுஷ் டைரக்ஷனில் தனுஷ் ஆக்ட் பண்ண, ஸ்ருதிஹாசன் ஹீரோயினாக பண்ண அந்த படத்தில் தான் செகண்ட் ஹீரோவாக நம்ம சிவகார்த்திகேயன் நடிச்சிருப்பார். அந்த படத்துக்கு தான் வந்து மியூசிக் அனிருத் பண்ணியிருப்பார். ஸோ அந்த ஒரு வைப்பு வந்து அவங்களுக்குள்ளே இன்னைய வரைக்கும் இருக்குது. இது 8வது காம்பினேஷன் அவங்க படம், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுற 8வது படம் இது. அதுமாதிரி முருகதாஸோட இது 3வது படம். ஸோ பேக் அண்ட் பேக் 21 வயசில் ஒரு யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுத்த மிகப்பெரிய டேரக்டர் அப்படின்னா ஏஆர் முருகதாஸ் தான். கத்தி படத்தை அப்போவே கொடுத்தாரு. ஸோ விஜய்க்கும் அனிருத் மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது அப்போ. அதனால இந்த கூட்டணி தொடருது அப்படிங்கிறனால பேக்ரவுண்ட் ஸ்கோரெல்லாம் அமேசிங்காக பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு பிஜிஎம் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. நிச்சயமாக அனிருத் அண்ட் சிவகார்த்திகேயன் காம்பினேஷன் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும்னு எல்லாரும் இண்டஸ்ட்ரியில் சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. ட்ரெய்லருமே அந்த வியூஸ் கிட்டத்தட்ட எக்கச்சக்கமாக வியூஸ் போயிட்டுருக்கு. அதை தாண்டி வந்து இந்த படம் ஒரு ஸ்பெஷலான படமாக அமையும் அப்படின்னு ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரி எதிர்பார்த்து தான் இன்றைக்கி வந்து இந்த படத்தை வந்து தமிழ்நாடு தேட்ரிக்கல் ரிலீஸ் ரைட்ஸை வந்து வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் அவங்க வந்து மிகப்பெரிய விலை கொடுத்து லக்ஷ்மி மூவி மேக்கர்ஸ்லேருந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அது தயாரிப்பு கம்பெனி இப்போவே வந்து ஒரு டேபிள் ப்ராஃபிட்டோட தான் அந்த படத்தை பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக இந்த படம் எந்த மாதிரியா இருக்கும் அப்படிங்கிறது செப்டம்பர் 5 படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சிடும். இது வந்து சிவகார்த்திகேயன் படத்தினுடைய ஒரு அப்டேட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நேற்று முன்தினம் வந்து அனிருத் வந்து அவருடைய அந்த வேர்ல்டு டூர் இருக்குல்ல, ஹுக்கும்போட வேர்ல்டு டூரோட ஃபைனல் ஷோ வந்து சென்னையில் கன்க்ளூட் பண்ணி முடித்தார். ஸோ ஈசிஆரில் இருக்கக்கூடிய மார்க் சொர்ணபூமி அந்த இடத்துல தான் இந்த கான்சர்ட் நடந்தது. ஸோ அனிருத் கான்சர்ட் அப்படின்னாலே யங்ஸ்டர்ஸ் அத்தனை பேருக்கும் வந்து சும்மா ஃபயர் ஃபயருமா அப்படின்னு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா எல்லா ஜென்சி அண்ட் 2K கிட்ஸோட ஸ்டேட்டஸ் எல்லாமே அந்த அனிருத்தோட லைவ் கான்சர்ட் தான். அந்த மாதிரியான ஒரு வைபை கொடுத்துருக்காரு. சும்மா பேக் அண்ட் பேக் ஹிட் சாங்ஸை போட்டு தாக்கி ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸ் கிட்டையும் ஒரு நாடி நரம்பெல்லாம் எழுந்திருக்க செய்கிற ஒரு எனர்ஜியை கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு அந்த மியூசிக் கான்செர்ட் பிரமாதமாக இருந்தது. ஸோ மழையும் குறுக்கிடலை. கிட்டத்தட்ட ஒரு 6:30 மணிக்கு ஆரம்பிச்சது, நைட்டு 10:30 வரைக்கும் ஒரு 4 ஹவர்ஸ் செம்மையாக போச்சான். ரொம்ப பிரமாதமாக இருந்திருக்கு. இதில் நிறைய ஒரு ஹிட் சாங் எல்லாம் அனிருத் பாடியிருக்காரு, அண்ட் அவங்க டீம் பாடியிருக்காங்க. ஸோ அனிருத்துக்கு வந்து அடுத்தடுத்து ஒரு பெரிய பெரிய படங்களாக அமையிறது வந்து ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை அவருக்கு கொடுத்துருக்கு இன்னைக்கு. அதை தாண்டி வந்து கூலி படத்தில் அவர் மியூசிக்கில் நம்ம பூஜா ஹெக்டே டான்ஸ் ஆடின அந்த ஒரே ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடின மோனிகா பாடல் 10 மில்லியன்ஸ் வியூஸை நீங்கள் கடந்து ஒரு மிகப்பெரிய சாதனை புரிஞ்சிருக்கு. ஸோ அதுவும் கிரெடிட் வந்து அனிருத்துக்கு தான் போய் சேரணும். அந்த அளவுக்கு ரசிக்கும்படியாக அந்த மியூசிக்கை கொடுத்துருந்தாரு. இது அப்படியே வந்து அனிருத்தோட சக்ஸஸ் ஃபார்முலா தொடருது. ஸோ அதே நேரத்தில் இன்னொரு அப்கமிங்காக வந்துட்டு இருக்க ஒரு மியூசிக் டைரக்டர் மறுக்க முடியாது, சாய் அபயங்கர். ஒரு 21 வயதே நிரம்பிய ஒரு யங் மியூசிக் டைரக்டர். இவர் யார் அப்படின்னாக்க பிரபல பின்னணி பாடகி ஹரிணி அண்ட் பின்னணி பாடகர் திப்பு, இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த மகன். ஸோ ரெண்டு பேருக்குமே மியூசிக்கில் வந்து அவ்வளவு இன்ட்ரெஸ்ட்டு. ரெண்டு பேருமே கர்நாடிக் சிங்கர்ஸ். அதை தாண்டி சினிமாலையும் மிகப்பெரிய லெவலில் போய் உச்சத்தை தொட்டு அதுக்கப்புறம் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு பிறந்தவர் தான் அந்த சாய் அபயங்கர். அவர் வந்து பல படங்களில் இன்னைக்கு கமிட் ஆயிருக்காரு. ஸோ அவர் இசையில் என்ன ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகலை. ஆனாலும் தமிழ் தெலுங்குல இப்போவே நம்பர் 1 அப்படிங்கிற அந்த இடத்த நோக்கி நடந்துட்டு இருக்காரு. ஸோ இளம் இசையமைப்பாளர்கள் இந்த திறமை எங்கிருந்தாலும் அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம அனிருத் அண்டு சாய் அபயங்கர், ஏற்கனவே ஜிவி பிரகாஷ் அதை நிரூபிச்சிருக்காரு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அதனால் இசையமைப்பாளர்கள் இன்றைக்கி வந்து ஒரு புதுசு புதுசாக இசையமைச்சு இன்றைக்கி வந்து டாப்பில் இருக்கிற மியூசிக் டைரக்டர்ஸ் நம்ம பார்க்குறோம், இன்க்ளூடிங் ரஹ்மான் வரைக்கும். ரஹ்மான் வந்து ரோஜா படத்தில் மியூசிக் பண்ணுறப்ப ஜஸ்ட் 21 இயர்ஸ் மணிரத்னம் அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணார். அந்த பாட்டு இன்றைக்கி அவ்வளவு ஹிட்டு. இத்தனை வருஷம் தாண்டியும் ஒரு ரோஜா பாடல் நிற்குது அப்படின்னாலே அது அந்த அளவுக்கு அவரோட எஃபர்ட் இருந்தது அந்த படத்தில். ஸோ அதனால் இன்றைக்கி இளமையான இசையமைப்பாளர்கள் ஒரு இளமை ததும்பும் பாடல்களை, காலத்தால் அழிக்க முடியாத பாடல்களை தொடர்ந்து தங்கள் திறமை மூலியமாக கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி ஏஐ டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறம் கூட தன்னுடைய தனித்திறமையினால் ஒருத்தர் நிற்கிறாங்கன்னா அதுக்கு நிச்சயமாக ஒரு எஃபர்ட் வேண்டியிருக்கு. அந்த எஃபர்ட்டை இன்றைக்கி அனிருத் ஆகட்டும், சாய் அபயங்கர் ஆகட்டும், ஜிவி பிரகாஷ், ரஹ்மான் எல்லாருமே போட்டிருக்காங்க. அந்த காலத்தில் இளையராஜா பண்ணாத விஷயம் இல்லை, அப்புறம் சங்கர் மகாதேவன் பண்ணாத விஷயம் கிடையாது. ஆனாலும் இன்னைக்கு கால வளர்ச்சியின் காரணமாக, தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக அதோடு சேர்ந்து பயணிச்சிட்டு இருக்க இந்த இளம் இசையமைப்பாளர்கள் இன்னைக்கு இளைஞர்கள் விரும்புகிற இசையை கொடுத்து அவங்களுக்கு ஒரு பிடித்தமான ஒரு இசையமைப்பாளராக இன்னைக்கு இருக்காங்க. நிச்சயமாக சாய் அபயங்கர் தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை, இந்திய சினிமாலே ஒரு தனி இடத்தை பிடிப்பார் அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. நன்றி, வணக்கம்.